Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So நிறையா பேர் கேட்டிருந்தேன், உன் உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்க, நாங்களாம் இப்போ நியூ சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி என்னோட வீடியோவில் பிகினிங் ஆஃப் the வீடியோலேயே நான் என்னை பற்றி எல்லா கதையும் சொல்லி முடிச்சிட்டேன் நான். ஸோ பட் அப்போல்லாம் யாரும் வியூஸ் ரொம்ப கிடையாது. கண்டிப்பாக அஹ், நம்ம வந்து ஒரு சேனல் பார்க்குறோம் அப்படின்னா அவளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல டெஃபினட்டாக எல்லாருக்குமே ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து இன்னைக்கு என்னை பற்றி, நான் யார், என்ன, எங்கே இருக்கேன், இந்த மாதிரி விஷயங்கள் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்துன்னா தயவு செய்து லைக் பண்ணிட்டு பாருங்க. நேற்று வீடியோவில் நான் நிஜமாவே லைக் பண்ணிட்டு பாருங்கன்னு கேட்டதுக்கு அமேசிங் ரெஸ்பான்ஸ். எனக்கு ரெகுலராக சப்போர்ட் பண்ணுறவா எல்லாருமே அழகாக மெசேஜ் போட்டிருந்தேன். உங்களுடைய சப்போர்ட்னால மட்டும்தான் என்னோட சேனல் இவ்வளோ தூரம் மூவ் ஆகி வந்துட்டு இருக்கு. ஹோப் நான் இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரோ ஆவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்க எல்லாருடைய சப்போர்ட்டுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ள போகலாம். உட்காந்துன்றலாம், நின்றுட்டு பேச வேண்டாம், நான் உட்காந்துட்டு உங்களோட பேசுறேன். எல்லாருக்குமே என் பேர் விஜயமாலா சக்கரவர்த்தின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். என்ன எல்லாருமே என்னை வந்து ஆத்துல மாலான்னு தான் கூப்பிடுவா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு விஜயமாலா பேர் பிடிக்காது. ஏன்னாக்கா ஸ்கூல்லையே லாஸ்ட் பேர் வரும், ஃபிஃப்டீன் செக்ஷன்ல என்னோட பேர் லாஸ்டா வரும். அப்ப நான் சொல்லுவேன், ஐயோ யார் தான் இந்த விஜயமாலா பேர் வச்சாலோ எனக்கு அப்படின்ட்டு. எங்க அப்பா சொல்லுவா, எங்க அப்பாவோட ஒன் ஆஃப் the sister பெங்களூர்ல இருந்தா, அவ தான் எனக்கு விஜயமாலான்னு பேர் வச்சா அப்படின்ட்டு. நானும் விஜயமாலா பேர் யாருக்காவது இருக்கா அப்படின்னு தேடி தேடி கண்டுபிடிச்சு கல்யாணத்துக்கு சமயத்துல கண்டுபிடிச்சேன் நான், என்ன மாதிரியே ஒரு விஜயமாலா பேர் இருக்குன்றத. அதை நான் பின்னாடி சொல்றேன் நான். ஸோ இப்படி நான் நெய்வேலியிலே பிறந்து வளர்ந்து கல்யாணம் வரைக்கும் நெய்வேலி தான். அப்பா அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தா. அப்பா வந்து சேலம், அம்மா வந்து டாஞ்சூர் பக்கத்துல வடுவூர்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வடுவூர் ராமர் ரொம்ப பிரசித்தி. காலில் அந்த பச்சை நரம்பு போகும், அந்த இடுப்பு அழகும், அந்த ராமர் பார்க்கறதுக்கு கண் கொள்ளா காட்சியா இருக்கும். ஸோ அந்த வடுவூர்ல தான் அம்மா வந்து பிறந்து வளர்ந்து, அம்மாவோட ஊர் வந்து கம்ப்ளீட்டா வடுவூர் தான். இப்படிதான் என்னுடைய இது வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நான் நெய்வேலியில இருந்தேன், நெய்வேலியே படித்தேன். நெய்வேலி கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படித்தேன். என்எல்சி கார்பரேஷன் ஸ்கூல்ல தான் படித்தோம். இங்கிலீஷ் மீடியம்லாம் கிடையாது. டுவெல்த்து வரைக்குமே நான் வந்து தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். ஃபர்ஸ்ட் டு ஃபிஃப்த்து வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல், அதுக்கப்புறம் என்எல்சி கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல். அங்கே வந்ததுக்கு அப்புறமாலாம் எப்பயுமே நான் வந்து ஒரு துரு துருன்ற ஒரு என்ன ஒரு ஹைப்பரான ஒரு பர்சன் தான் நான். எப்படி அப்படின்னாக்கா, அப்படியே எதையாவது ஒன்று சொல்றதுக்குள்ள அதை நம்ம வந்து கிராஸ்ப் பண்ணி அதை நம்ம பண்ணிடணும் முதல்ல அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள். கண்ணு தேடிண்டே இருக்கும் எப்ப பாரு. அதுக்கு இன்னொரு ரீசன் கூட, எங்க அப்பா வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்ப வெளியில போனா கூட சொல்லி கொடுத்துட்டே வருவா. இதோ பாரு என்னென்ன வருது ரோட்ல, இது வருதா அது வருதா இதெல்லாம் வருதா. ஸோ அடுத்த தடவை நீங்க பார்த்தேன் அப்படின்னாக்கா நான் சொல்லாமையே அந்த ரோட்ல போயிட்டு ஆத்துக்கே ரிட்டர்ன் வந்துடுவேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஓரளவுக்கு அந்த இதை வந்து கிராஸ்ப் பண்ணக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். எங்க அம்மா வந்து என் தம்பி தங்கைய வயிற்றுல இருக்கும்போது பிரெக்னன்சி டைம்ல எங்க அம்மாவுக்கு வந்து ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்தது. அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அம்மாவுக்கு வந்து பீட்வெல் இன்ஜெக்ஷன் அலர்ஜின்றது எங்க அம்மாவுக்கு தெரியாது. அவ பாட்டுக்கு ரொம்ப வீக்கா இருக்கேன்னு சொல்லி எங்க அம்மாவுக்கு வந்து பீட்வெல் இன்ஜெக்ஷன் போட்டா. நான் போய் எங்க அப்பாவும் நானுமா பாட்டிய எங்க அம்மாவோட அம்மாவை கூட்டின்னு வரதுக்கோசரம் பஸ் ஸ்டாப் போயிருக்கோம். திடீர்னு பக்கத்தாத்துக்கு மாமா வந்து சொன்ன, உங்க மிஸ்ஸஸ் ரொம்ப சீரியஸா இருக்காரு சக்கரவர்த்தி, நீங்க இமீடியட்டா போங்க, மாலாவை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு. எங்க அப்பா கிடுகிடுன்னு சைக்கிளை மிதிச்சு, சைக்கிள் தான் அப்பெல்லாம், நம்ம கிட்ட டூ வீலர் கூட கிடையாது, ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி கூட கிடையாது நெய்வேலியில இருந்த போது. ஸோ அப்ப என்ன பண்ணா எங்க அப்பா சைக்கிள் மிதிச்சுட்டு ஆத்துக்கு வந்து பார்த்தா எங்க அம்மா வந்து ஒரு அஞ்சு அடிக்குமே இவ்வளவு குள்ளம். எங்க அம்மா ஒல்லி வேற. எங்க அம்மா வந்து இத்தனூண்டு உருவம் இவ்வளவு பெருசாயிட்டா, ஆல்மோஸ்ட் டபுளுக்கு மேல இருக்கா. ரெட்டை குழந்தைகள் வேற வயித்துல, ஏழு மாசம் தான் இருந்தது அப்ப. ஃபுல் பயங்கர குண்டாயி ஒரு மாதிரி ஆயிட்டான். அப்ப என்ன ஆயிடுத்து, ஆம்புலன்ஸ் வேணும்னா கூட ஹாஸ்பிட்டல்ல போய் நம்ம ஆம்புலன்ஸை கூட்டிட்டு திருப்பி ஆத்துக்கு வரணும். அது வரைக்கும்லாம் அங்க பொறுக்கிறதுக்கு நேரம் இல்லைன்ட்டு எங்க அம்மாவை கூட்டின்னு வந்து சைக்கிள்ல எப்படியோ உட்கார வச்சா, எங்க அம்மாவை வந்து ஒரு பம் தான் சைக்கிள்ல உட்கார்றது, இன்னொரு பம் இல்லை. எங்க அப்பாவை இப்படி பிடிச்சிண்டு சைக்கிள் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் எங்க அப்பா வேக வேகன்னு மிதிச்சுண்டு என்எல்சி ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனா டாக்டர் பிடிச்சி திட்டு திட்டுன்னு எங்க அப்பாவை திட்டிருக்கா, இப்படி கூட்டின்னு வந்திருக்க, குழந்தை நெஞ்சில ஏறிடுத்துனா என்ன பண்றது அப்படின்னு. அவசரம், எனக்கு புத்தி வேலை செய்யல, மன்னிச்சுடுங்கோட்டா எங்க அப்பா. இமீடியட்டா ஏதோ இன்ஜெக்ஷன்லாம் போட்டாச்சு. ஆஹ் ராத்திரி முழுக்க எங்க அம்மா மஞ்ச மஞ்சளா ஏதோ வாமிட் எடுத்ததா சொன்னா, எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆத்துக்கு நானும் எங்க அப்பாவும் வந்துட்டோம். எங்க பாட்டி வந்துட்டா, எங்க பாட்டி டேக் அண்ட் கேர் பண்ணிட்டா, நாங்க ஆத்துக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் டே காத்தால ஏர்லி மார்னிங், அதாவது midnight early morning two thirty or three, யாரோ கதவை வந்து டம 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 டமான்னு உடைக்கிற மாதிரி சத்தம். பார்த்தா எங்க பாட்டி வந்து கதவை தட்டுறா. என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி மாப்பிள்ள ரத்தம் வேணுமா, ரொம்ப சீரியஸா இருக்கா சாந்தா, சீக்கிரமா போய் நீங்க ரத்தம் வேணும், நீங்க கூட்டின்னு வாங்கோ அப்படின்ட்டு. எப்படியோ திருப்பி எங்க பாட்டி போயிட்டா, எல்லாம் பண்ணிட்டா. அந்த அந்த இதெல்லாம் முடிஞ்சிருத்து. எங்க அம்மா கரெக்டா குழந்தைகள் புடுந்துருத்து, எல்லாம் சூப்பர், ஆல் டன், எல்லாம் நல்லா ஆயிடுத்து. அன்னைக்கு சாயங்காலம் எங்க பாட்டியை கூட்டிட்டு ஆத்துக்கு வரணும். எங்க பாட்டி மிட் நைட் ரெண்டரை மணி மூணு மணிக்கு அந்த பதட்டத்துல, அதாவது ஒரு எமர்ஜென்சின்னு உடனே நம்ம உடம்பு எப்படி வேலை செய்யுன்றதுக்கு வழியும் தெரியாது, வாய்க்காலும் தெரியாது பாட்டிக்கு. ஆனா எப்படியோ கேட்டுண்டோ என்ன பண்ணினாலோ தெரியாது, ஆத்துக்கு வந்து சேர்ந்து எங்க அப்பாவை எழுப்பி ரத்தத்துக்கு ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணிட்டா. அதே சாயங்காலமா வரைச்ச எங்க பாட்டிக்கு வழி தெரியல, இத்தனைக்கும் வெளிச்சமா இருக்கு, டே டைம், வழி தெரியல. அப்ப எங்க பாட்டிய நான் வந்து எனக்கு ரெண்டரை மூணு ரெண்டரை வயசு அப்ப நான் என்ன பண்ணேன், அப்படியே கூட்டிட்டு ஒரு ரவுண்ட் அபவுட் ரூட்ல கூட்டிட்டு ஆத்துக்கு அழகா வந்துட்டேன். எங்க பாட்டி சிரிக்கிறா சிரிக்கிறா, என்னடி இது இந்த குட்டி பின்னாடி நான் போயிட்டே இருக்கேன், என்னடி உனக்கு தெரியுமா வழி தெரியுமா வழி தெரியுமா? எனக்கு தெரியும் பாட்டி, நீங்க வாங்க நான் ஆத்துக்கு கூட்டின்னு போறேன்னு சொல்லி அப்படியே சொல்லி கூட்டின்னு ஆத்துக்கு வந்துட்டேன். நான் கரெக்டா ஆத்துக்கு வந்தோடனே எங்க பாட்டி விழுந்து விழுந்து சிரிக்கிறா. காத்தால எப்படி வந்தேன்னு எனக்கே தெரியல, ஆனா இப்ப வரைச்ச இது அழகா கூட்டின்னு வந்துருது ஆத்துக்கு அப்படின்ட்டு. சோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் எங்க அப்பா வந்து அப்பப்ப அப்பப்ப சொல்லிட்டே இருப்பா. அதை நம்ம வந்து மைண்ட்ல அப்படியே ஏறும் தன்னால, இந்த இது மாதிரி ஆட்டோ கமெண்ட் மாதிரி பாடியில ஏறிண்டே இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்கள் கண்ணு பார்த்தா கை வேலை செய்யும். எங்க பாட்டி அதான் சொல்லுவா, மாலாக்கு வந்து கண்ணு பார்த்தா கை வேலை செய்யும் அப்படின்ட்டு. இது நான் பேசிக்கலி இந்த ஆர்ட் எதுனாலுமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா பண்ணக்கூடிய ஒரு பர்சன் தான். அதே மாதிரி ஸ்கூல்ல ஒரு எல்ஓஇ கிளாஸ்ன்னு ஏதோ ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் கிளாஸ் மாதிரி ஒன்று இருந்தது. அதுல வந்து ஒரு டீச்சர், நெய்வேலியில படிச்சவா யாராவது இருந்தா கண்டிப்பா கமெண்ட் போடுங்க. தையல் டீச்சர் ஒருத்தர், பெந்தகோஸ்தே டீச்சர், எனக்கு பேர் இப்ப மறந்துருத்து, I am really sorry. அந்த டீச்சருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் என்ன பண்ணினா, நான் நான் என்னென்னமோ இருந்தது, குக்கிங் இருந்தது, கிராஃப்ட் இருந்தது, டைலரிங் இருந்தது, இந்த மாதிரி ஏதோ ஒரு செக்ஷன் நம்ம எடுத்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் கத்துக்கலாம். நான் டைலரிங் எடுத்துட்டேன். எங்க அம்மா சொல்லுவா, அப்படி பொம்மநாட்டி டைலரிங் கத்துண்டா நாளைக்கு என்ன கஷ்டமா இருந்தாலும் தையல் தைச்சு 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 நம்ம நன்னா சம்பாதிச்சிடலாம் அப்படின்றவா எங்க அம்மா. சரி, டைலரிங் எடுத்துட்டாச்சு. டைலரிங் எடுத்துட்டு அந்த டீச்சருக்கு நான் ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன். ஒரு நாள் வந்து எடுத்த உடனே இந்த ஸ்கூ பரதநாட்டியத்துலலாம் ஸ்டூடெண்ட்டை போய் அனுப்பிச்ச உடனே என் பொண்ணுக்கு எப்ப அரங்கேற்றம் பண்றதுன்னு கேட்பாளே, அதே மாதிரி போய் கொஞ்ச நாள் தான் ஏதோ தைச்சேன். நான் எப்ப பிளவுஸ் தைக்கிறது, நான் எப்ப பிளவுஸ் தைக்கிறதுன்னா, வெட்டி புடுவ வெட்டி, ஒழுங்கா நிறைய தைக்க வேண்டியது இருக்கு, அதெல்லாம் தையி அப்படின்னா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டு இருக்கச்சு ஒரு நாள் வந்து பிளவுஸ்க்கு வந்தான். அப்ப கட் பண்ணி ஏதோ கொடுத்தா. முதல் அன்னைக்கு ராத்திரி எங்க அம்மாவோட ஒரு பழைய பிளவுஸை கம்ப்ளீட்டா ஓப்பன் பண்ணி அக்கு வேற ஆணி வேற அழகா அசம்பிள் பண்ணிட்டு அதை எப்படி தைச்சாலும் ஃபுல் பிளவுஸையும் வெடிய வெடிய நாலு மணி வரைக்கும் உட்காந்து கையிலேயே தைச்சு காத்தால எடுத்துன்னு போய் அந்த டீச்சர் எப்படா வருவான்னு போய் நின்னா அந்த டீச்சர் அசந்து போயிட்டான். எப்படி செவன்த் படிக்கிற ஒரு குழந்தை வந்து அழகா பிளவுஸை தைச்சு கொண்டு வந்திருக்கா அப்படின்ட்டு ப்ரேயர்ல அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னாடி வச்சு எனக்கு வந்து கிளாப் வாங்கி கொடுத்தான். ஸோ அந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் என்னை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ண விஷயங்கள். அந்த காலத்துல டீச்சர்ஸ்லாம் வந்து எப்படின்னா, எல்லா குழந்தையிலையுமே அது அது கமர்ஷியலாவே இருக்காது. டீச்சர்ஸ் அப்படின்னாக்கா அவ குழந்தைகள் மாதிரி அவ்வளவு ஆசையா அதை வந்து உண்மையிலேயே அதுல வந்து ஒரு டெடிகேஷனோட அதை பண்ணுவா. நமக்கு வந்து பாடம் பிடிக்கிறதும் பாடம் பிடிக்காம போறதும் கம்ப்ளீட்லி டீச்சரோட பங்கு ஜாஸ்தி இருக்கு. நமக்கு பிடிக்கிற மாதிரியும் இஷ்டப்படுற மாதிரியும் பிரியத்தோடையும் சொல்லி கொடுத்தா எப்பேற்பட்ட சப்ஜெக்டும் பிடிக்காத சப்ஜெக்ட் கூட நமக்கு பிடிச்ச சப்ஜெக்டா ஆயிடும். டீச்சரோட பங்கு அதுல ரொம்ப முக்கியமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி அப்படியே வந்தேன் வந்து வந்து டுவெல்த்து முடிச்சேன். டுவெல்த்து முடிக்கிற வரைக்குமே எங்க அப்பா என்ன சொன்னா, எனக்கு பொம்மநாட்டி பொண்ணு அழகா பன்னெண்டாவது முடி ஒரு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துடலாம் போறோம் அப்படின்ட்டு. அம்மா வந்து முழுக்க முழுக்க ஒரு ஜாதகம் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தா. நெய்வேலியில சாந்தா சக்கரவர்த்தின்னு சொன்னாலே தெரியாதவா கிடையாது. வெறும போடுவா, சாந்தா சக்கரவர்த்தி ஜாதக பரிவர்த்தனை நிலையம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு நெய்வேலின்னு போட்டா அழகா ஆத்துக்கு வந்து சேர்ந்துரும். பார்த்தாக்கா அதுல அட்ரஸே இருக்காது. அந்த அளவுக்கு எங்க அம்மா வந்து ஒரு செலிபிரிட்டி, செலிபிரிட்டின்னு தான் சொல்லணும். எல்லாருக்குமே தெரியும். எங்க அம்மா மூலியமா ஒரு எழுபத்தஞ்சு கல்யாணங்கள் நல்லபடியா நடந்து சக்சஸ்ஃபுல்லா எல்லாரும் நன்னா இருக்கா. அவளுடைய ஆசீர்வாதங்கள் தான் நம்மளுடைய லைஃப் இவ்வளவு தூரம் இருக்கிறதுக்கு. வந்து டுவெல்த்து முடிச்சு டுவெல்த்து முடிச்ச உடனேயே எனக்கு வந்து என்எல்சி கா நெய்வேலியிலேயே வந்து காலேஜ் இருந்தது. நான் அதுல வந்து ஜியாலஜி எடுத்தேன். ஜியாலஜியோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, நம்ம நெய்வேலியில மைன்ஸ் இருக்கு, ஸோ that நம்ம அங்க போனா நம்ம உடனே அப்படியே இது பேர் என்ன வேலை நமக்கு அப்படியே தட்டில் வச்சு கூப்பிடுவா, நம்ம அப்படியே ஜாயின் பண்ணிட்டுலாம் அப்படின்ற ஐடியால நான் வந்து பிஎஸ்சி ஜியாலஜி எடுத்தேன். பிஎஸ்சி ஜியாலஜில நல்ல ஸ்கோர் எடுத்து பாஸ் பண்ணியாச்சு. அப்ப எங்க அப்பாவுக்கு வந்து பிஎஸ்சி படிக்க வைக்கிறதுலயே பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. வந்து அடுத்தாப்புல பார்த்தேன் அப்படின்னாக்கா எம்எஸ்சிக்கு வந்து எங்க சார் உமாபதி சார்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், எங்களை வந்து ஆத்துல வந்து எங்க அப்பா கிட்ட வந்து உங்க பொண்ணு வந்து நல்ல ஸ்கோர் பண்ணியிருக்கா, அவளுக்கு மெரிட்லயே எம்எஸ்சி கிடைக்கும், சேர்த்து வச்சுடுங்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். எங்க அப்பாவுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல. சாரெல்லாம் இந்த மாதிரி ஆத்துக்கு கூட்டின்னு வந்தா ரொம்ப கோவப்படுவா, ரொம்ப இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு மாதிரி டெலிகேட் சுச்சுவேஷனை கொண்டு வந்து நிறுத்தக்கூடாதுன்னு எப்ப பாரு சொல்லிகிட்டே இருப்பா. ஸோ அவர் வந்து நிற்கவும் என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் என்ன சொல்லிட்டார், எல்லா விஷயத்தையும் நானே பார்த்துக்கிறேன், அப்ளிகேஷன் வாங்குறதுலேருந்து அப்ளை பண்ண வைக்கிறதுலேருந்து என்னோட ஸ்டூடெண்ட் ஹையர் எஜுகேஷன் போனால் அது எனக்கு பெருமை அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணார், என்னை கொண்டு போய் எம்எஸ்சியில் சேர்த்தே விட்டுட்டு வந்துட்டார். சேர்த்து விட்டுட்டு வந்தார். எம்எஸ்சியில் அகைன் ரேங்க் ஹோல்டர்.
ரேங்க் ஹோல்டர் ஆன உடனே எங்க அப்பாவுக்கு ஒரு பயம் வந்துருது. ஆனா எம்எஸ்சி சேர்க்கறச்சே ஒரு பெரிய கண்டிஷன் சொன்னான், நீ எம்எஸ்சியோட நிறுத்தணும், இதுக்கு மேல நீ வந்து கேட்டேன்னா ஒரு பெரிய வி- குண்டை தூக்கி போட்டான் எனக்கு. ஆக்சுவலா அதெல்லாம் சோசியல் மீடியால சொல்ல முடியாது. ஸோ இதோட நீ நிறுத்திக்கணும்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் பேசிஸ்ல தான் என்னை வந்து எம்எஸ்சியில கொண்டு வந்து சேர்த்தா. அகைன் எம்எஸ்சியில வந்து டாப்பர் வந்த உடனே எங்களுது வந்து லேடிஸ் பேட்ச், ஃபர்ஸ்ட் பேட்ச் டிஸ்டிங்ஷன்லாம் அதுக்கு முன்னாடி வாங்கவே இல்லை. எங்க பேட்ச்ல இப்படி வாங்கவும் எங்க ப்ரொஃபசர் ஒரே குதூகலம் ஆயிட்டார் அவரு. அவர் உடனே, மாலா கவலைப்படாத, மதுவைக்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது, கல்யாணம் ஜாம் ஜாம்னு உனக்கு மூணு வருஷத்துல பண்ணிடலாம், நீ ஸ்ட்ரைட் பிஹெச்டிக்கு பண்ணு அப்படின்னு ஆரம்பிச்சார். நான் அங்க லேப்ல வாசல்ல நின்னு கேட்டுட்டு இருந்தேன். நேரா அவர் கால்ல தொட்டு இப்படி கும்பிட்டு, சார் எங்க அப்பா என்ன எம்எஸ்சி படிக்க வச்சதே பெரிய அஹ், சாதனையான ஒரு விஷயம், இதுக்கு மேல நீங்க திருப்பியும் எம் எம் இது பிஹெச்டிலாம் ஆரம்பிக்காதீங்கோ, நான் எனக்கு ஆசையே இருந்தா கூட நான் படிக்க மாட்டேன், எங்க அப்பா என்ன அக்ரிமெண்ட் பேசிஸ்ல தான் எனக்கு வந்து அஹ், என்னை பிஎஸ்சி முடிச்சு எம்எஸ்சி முடிச்சு இவ்வளவு தூரம் விட்டுருக்க, எனக்கு மோர் தென் சஃபிஷியன்ட், எனக்கு இனிமே வேண்டாம் அப்படின்ட்டு அப்படியே இருக்கிறதுக்குள்ளேயே சட்டுன்னு ஒரு ரொம்ப தெரிஞ்ச ஒரு க்ளோஸ் சர்க்கிள்ல இருந்து எனக்கு வந்து ஃபோர்ஸபிளி அப்படியே அப்படியே அந்த மாப்பிள்ளை வர ஆரம்பிச்சது. மாலாக்கு பார்க்கலான்னு ஆரம்பிச்சது. எங்க அப்பாவுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை கல்யாணத்துல, because பெருசா கையில ப்ரிப்பரேஷனே கிடையாது அப்படின்னு எங்க அம்மாவோட ஒரே ஃபோர்ஸ், ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ள ஒரு பொன் குழந்தையாவது நம்ம கல்யாணம் பண்ணிடணும், அப்பதான் அடுத்தாப்புல ரெண்டு குழந்தைகள் இருக்கா அப்படின்னு. அப்படியே நேரம் வந்தா சில விஷயங்கள் நிக்காதுன்றதுக்கு என்னோட கல்யாணம் ஒரு example. No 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 நோன்னு சொல்லி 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 மூணே மாசத்துக்குள்ள கல்யாணமே நடந்து முடிஞ்செடுத்து. ஸோ கல்யாணம் அப்படின்னுச்ச எங்க ஆத்துக்காரர் வந்து அவர் பேர் கிரிதரன். ஆஹ் அவர் வந்து ஆர்இசியில இன்ஜினியரிங் முடிச்சுட்டு பான்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எங்க அப்பாவோட அக்ரிமெண்ட் என்னவா இருந்ததுன்னா, ரொம்பலாம் தள்ளி எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன், எடுத்துட்டா உடனே ஒரு பஸ்ஸை பிடிச்சி இறங்குற மாதிரி ஒரு ஊரா இருக்கணும் அப்படின்னார். கடைசியில நெய்வேலிக்கும் பாண்டிச்சேரிக்கும் ரெண்டு மணி நேரம் தான் டிஸ்டன்ஸ் இருந்தது. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் மட்டும்தான் எங்க அப்பா சைட்ல டிக் ஆச்சு. தென் அப்படியே கல்யாணம் நடந்தது. பாண்டிச்சேரின்றதுனால அப்பாவுக்கு ஓகேவா இருந்தது. அஹ் நெய்வேலிக்கும் பாண்டிச்சேரிக்கும் போயிட்டு போயிட்டு வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. ஆனா ஒரு வருஷம் கூட பாண்டிச்சேரியில இல்லை. தென் அங்கேருந்து சென்னைக்கு மூவ் ஆனோம். சென்னையோட இவர் இருந்தது பான்ஸ்ல ஷூ அப்பர்ல இருந்த. தென் அங்கேருந்து பான்ஸ் பவுடர் கம்பெனி குரோம்பேட்டைக்கு சேஞ்ச் ஆனோம். தென் அங்கேருந்து பெங்களூருக்கு மூவ் ஆனோம். அங்கேருந்து ஸ்ட்ரைட்டா யூஎஸ்க்கு போயிட்டோம். எந்த பஸ்ஸை பிடிச்சி எங்க அப்பா வருவான்னு தெரியல.
அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு கிளம்பி யூஎஸ் போயாச்சு. ஸோ இந்த மாதிரி சில வருடங்கள் நாங்கள் யூஎஸ்ல இருந்தோம். எனக்கு ஒரு பொண்ணு, அவ பேர் நிவேதான் பேரு. அவ வந்து இப்ப மாஸ்டர்ஸ் யூஎஸ்ல பண்ணிட்டு இருக்கா. ஸோ கூடிய சீக்கிரம் அவளுடைய கிராஜுவேஷனுக்கு போகணும்னு ஒரு ஆசை இருக்கு. பெருமாள் புண்ணியத்துல அது நல்லபடியா நடந்ததுன்னா நல்லா இருக்கும். அவளுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு அம்மா அப்பா வரணும் அப்படின்றது. நம்ம உங்க எல்லாருக்குமே தெரியும், வீட்டுல சூழ்நிலைகள் பெருசா கிரேட்டா இல்லை. பார்க்கலாம், அதுக்குண்டான வழியை பெருமாள் ஏற்பாடு பண்ணி தருவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற இடத்துல நான் வந்து இதுவும் பண்ணியிருந்தேன். என் பொண்ணு சின்னதா இருக்கிறச்ச பியூட்டிஷியன் கோர்ஸ் கவர்மெண்ட்ல பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடியே நான் பண்ணுவேன், பட் ப்ராப்பராக சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்றதுனால ஒரு சர்டிஃபிகேட் கவர்மெண்ட்ல பண்ணி கவர்மெண்ட் சர்டிஃபைட் பியூட்டிஷியன். நான் யூஎஸ்ல போயிருந்த போது அங்கே வந்து ஆத்துலேருந்தே என்னோட பார்லர்ஸ் வந்து சும்மா அன்அஃபிஷியலாக தான் ரன் பண்ணிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள். That is யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டால் ஐப்ரோஸ் பண்ணி கொடுக்கறது அப்படி இப்படின்னு. தென் அப்படியே அங்கேருந்து பேக் டு இது வந்தாச்சு. எங்கள் ஆற்றுல எல்லாருமே ஆர்டிஸ்ட், அதாவது செல்ஃப் தாட் ஆர்டிஸ்ட். நாங்கள் எல்லாருமே பெயிண்டிங்ஸ் பண்ணுவோம். அப்படி வந்து கற்றுண்டு, அதாவது தானா ஓன் இன்ட்ரெஸ்ட்ல டெவலப் பண்ணதுல என்னுடைய மெயின் வந்து நிறைய பெயிண்டிங்ஸ் பண்ணுவேன். அதை வந்து என்னுடைய பெங்களூர்ல Chitrakala Parishath, metro Venkatappa art gallery, metro art gallery எல்லா இடத்துலையுமே என்னோட பெயிண்டிங்ஸ் எல்லாம் டிஸ்பிளே ஆயிருக்கு. இது ரெகுலர் பேசிஸ்ல நான் வந்து அதுவும் பண்ணிட்டு இருக்கேன். அப்பார்ட் ஃப்ரம் that என்னுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்ல ஜுவல்லரி டிசைனிங் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஜுவல்லரி எக்ஸிபிஷன்ஸ் வந்து ஆல் ஓவர் பெங்களூர்ல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூத்தம்பது இடங்கள்ல எக்ஸிபிஷன் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து எல்லாமே கால் கட்டு போட்ட மாதிரி ஆத்தோட ஆயிடுத்து. அதெல்லாம் பண்ணி ஒரு மாதிரி எனக்கு நானே என்னை என்கேஜ்டா வச்சுட்டு இருந்தேன். ஆஃபீஸ் போய் வேலை செய்யறதுன்றது எனக்கு சில டிஃபிகல்ட்டிஸ் இருந்தது. எங்க ஆத்துக்கார் ரொம்ப அடிக்கடி ஆஃபீஸ் விஷயமா வெளியில போறதுனால ஆத்த நானும் விட்டுட்டு போயிட்டே இருந்தா சரிப்படாதுன்ற ஐடியால. அதோட இல்ல, என் பொண்ணு வந்து பெருசா முன்னாலாம் சொல்லுவா, நான் ஆத்துக்கு வந்தா நீ இருக்கணும் ஆத்துல, நீ வேலைக்கெல்லாம் போக கூடாது. இப்ப கேக்குறா, உன்னை யார் வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னா, நீ பாட்டுக்கு போயிருந்திருக்கணும், நீ வேலை பார்க்காததுதான் தப்பு அப்படின்னு ரிவர்ட் அடிக்குது நமக்கு இப்ப. ஸோ இது நிறைய பேர் ஆத்துல நடந்திருக்கும்னு நினைக்கிறேன், கனெக்ட் பண்ணுவேன். ஸோ இது இயற்கை. அதனால குழந்தைக்காக நம்மளும் இப்படி உட்காந்தாச்சு, ஃபேமிலி அப்படி இப்படின்னு எல்லாருக்காகவும் சாக்ரிஃபைஸ் பண்ணியாச்சு. யாரும் நமக்காகலாம் வருத்தப்படலை, அதுக்கப்புறம் வேற விஷயம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்.
என்னுடைய லைஃப் இப்படி போயின்னு இருக்கு. ஸோ அப்படி ஆரம்பிச்சது தான். எங்கள் அப்பா வந்து almost two thousand twenty twenty three பிப்ரவரியிலேருந்து இந்த மாதிரி சிக்காக இருக்கா. ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு பேஷண்ட்டை வீட்டில் வச்சு பார்த்து ஃபுல் டைம் பண்ணுறச்ச சில நமக்கும் உடம்பு ஏற் நிறைய கஷ்டங்கள் இருக்குது ஃபிசிக்கலி. இந்த மாதிரி ஒரு இடங்கள்ல நமக்கு ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு ஆரம்பிச்சது தான் வந்து யூடியூப் சேனல். என் பொண்ணு எதேச்சா அமெரிக்காவுக்கு போறச்ச நான் இதுல சேனல்ல போட்டுட்டே இருந்தேன்னாக்கா அவளுக்கு வேணும்னாக்கா இங்கேருந்து என்ன ஃபோன் பண்ணி கேட்கணும். ஏன்னா ராத்திரி பகல்லாம் நிறைய கஷ்டங்கள் இருக்கு இல்லையா டைமிங்ல. ஸோ அவ வேணும்னா அவ வந்து சேனல்ல பார்த்து அவளே குக் பண்ணிக்கட்டும். இப்ப இல்லைன்னாலும் நாளைக்கு என்னைக்காவது ஒரு நாள் எங்க அம்மாவோட தளிகைன்னு பாக்குறதுக்கு அவளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாளைக்கு என்னோட பேர குழந்தைகள்லாம் வந்தா இது என் பாட்டி பண்ணதுன்னு பெருமையா சொல்லும் அப்படின்றதுக்கோசரம் தான் YouTube channel. Of course YouTube channel ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த பர்பஸ்ல தான் ஆரம்பிச்சோம், ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கணும்ட்டு தான். பட் அதுவே நமக்கு கொஞ்சம் ரீச் ஆனா நல்லா இருக்கும்ன்றது ஒரு பேராசை, அவ்வளவுதானே தவிர இன்னும் நிறைய பேர் பார்த்தா நிறைய பேருக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்ற எண்ணத்துல ஆரம்பிச்சதுதான் யூடியூப் சேனல். இந்த யூடியூப் சேனல் மூலயமா நான் நிறைய பெரியவாளுடைய ஆசீர்வாதங்களும் நிறைய என் ஏஜ் குரூப் பீப்புளும் என்னை விட சின்னவா இது இன்ட்ராக்ஷன்ஸும் எனக்கு இதுல ரொம்ப கிடைச்சது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டெய்லியே வீடியோவை போட்டுட்டு அதுக்கப்புறம் கமெண்ட்க்கு வந்து முடிஞ்ச மட்டும் நான் ஆன்சர் பண்ணி அதுல இருக்கிற நேரத்துல என்னுடைய கோபங்களும் அழுகைகளும் துக்கங்களும் அதுல மறைஞ்சு போறது. எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ரிலீவிங்கா இருக்கு. ஸோ இந்த வீடியோவை இப்ப நான் முடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த சொல்லிட்டு முடிக்கணும்னு நினைக்கிறேன். சமீபத்துல ஒரு அகமதாபாத் ஃப்ளைட் ஆக்சிடென்ட் வந்து ரொம்ப வலியை ஏற்படுத்திட்டு அதுல இறந்த அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். அதுக்குள்ள வந்து நான் இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கல் படிச்சேன். அதுல வந்து எங்க எமர்ஜென்சி நம்பர் கேட்டாலுமே அதுல வந்து எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர்னு எல்லாருமே husband wife number, wife husband number இப்படி இப்படி ஏதோ ஒரு உள்ளுக்குள்ளேயே நம்பரை கொடுத்ததுல மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளை வந்து அவ கான்டாக்டே பண்ண முடியல அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் படிச்சேன் நானு. தயவு செய்து எமர்ஜென்சி நம்பர் எங்கேயாவது இருந்ததுன்னா ஒரு அதர் ஃபேமிலி பீப்புள் நம்பர் யாரை ரீச் பண்ணா அவ ரெஸ்பாண்ட் பண்ணுவாளோ அவளுடைய ஒரு கான்டாக்ட் நம்பர் எங்கேயா இருந்தாலும் கொடுங்கோ. ஏதோ ஒரு நேரத்துல எமர்ஜென்சி உங்களை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னாக்க நீங்க ஃபேமிலிக்குள்ளேயே கொடுத்து அதுல ஃபுல் ஃபேமிலியும் போயிடுத்து அவ யார கான்டாக்ட் பண்ணுவா? சோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள்லாம் இருந்ததுன்னா தயவு செய்து எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர் வேற ஒரு பீப்புளோட ஒரு நம்பிக்கையா நம்மளுடைய வெல்விஷரா நம்ம நம்பர் நம்மளை பத்தி யாராவது ஒருத்தர் கால் பண்ணா ஆன்சர் பண்ற ஒரு ஜென்யூன் பர்சன் யாராவது கான்டாக்ட் இருந்தா அவ நம்பரை நீங்க கொடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி உங்க நம்பரை வந்து கொடுத்துருக்கேன், இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி உங்களை கான்டாக்ட் பண்ணா நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, அவாக்கிட்டையும் நீங்க அதை வந்து ஒரு அலர்ட் பண்ணி வச்சாக்க ரொம்ப உபயோகமா இருக்கும். அதே போல ஒன்மோர் விஷயம், யாராவது ஒருத்தர் ஃபேமிலியில, இப்ப என்னுடைய வீட்லயே எடுத்துக்கோங்களேன், எங்க ஹஸ்பண்ட் நிறைய டிராவல் பண்ணா ஆஹ் நான் வந்து அவர்கிட்ட கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி இப்பதான் கொஞ்சமா அதை நான் சாதிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது எங்கேயாவது போனா நீங்க உங்களுடைய டிராவல் டீட்டெயில்ஸ ஆத்துல இருக்கிறவாளுக்கு ட்ரெயினோ ஃபிளைட்டோ பஸ்ஸோ, இந்த பஸ்ல போறேன், இந்த நம்பர் பஸ், இந்த டிராவல்ஸ், இந்த ட்ரெயின் நம்பர்னு யாருக்காவது ஷேர் பண்ணிட்டு போங்கோ. உங்களை ட்ரேஸ் பண்ணணும் அப்படின்னாக்க பின்னாடி அது ரொம்ப கஷ்டத்துல விட்டுறது. அதே போல எங்க ஆத்துக்காரர் இன்னொன்னும் பண்ணுவார். அங்க ஃபாரின்ல இருந்த போது ராத்திரி படுத்துக்கரிச்சா மியூட்டை போட்டுட்டு படுப்பார். நான் பல தடவை சொல்லுவேன் நானு, நீங்க இந்த மாதிரி மியூட் போட்டா உங்களுடைய ராத்திரி பொழுது எங்களுடைய பகல் பொழுது, எங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா, எனக்கே ஒரு பெரிய எமர்ஜென்சி ஆயிடுத்து, என் குழந்தை உங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா நீங்க மியூட்டை போட்டு தூங்கினா நாங்க யாரை கான்டாக்ட் பண்றது? உங்க இது என்ன நம்ம இதுவா பக்கத்தாத்துல கூப்பிட்டு கொஞ்சம் கதவை தட்டுங்கன்னு சொல்றதுக்கு அதுவும் நம்மளால பண்ண முடியாது. அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது. எங்க மாமியார் சொல்லுவா கற்பனை பயம் அப்படின்ட்டு. அது தப்பான வார்த்தை, நான் கண்டிப்பா சொல்றேன். எனக்கு வந்து என் பொண்ணுக்கு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டிட்டு நானும் என் பொண்ணு வரைச்சு எனக்கு ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் ஆகி மேஜர் ஆக்சிடென்ட் ஆகி இந்த காலர் போன் உடஞ்செடுத்து இந்த ஷோல்டர் இறங்கி எடுத்து கம்ப்ளீட்டா நான் வந்து பிளாக் அவுட் ஆகி ஃபெயிண்ட் ஆகிட்டே வரேன் கொஞ்சம் கொஞ்சமா. என் பொண்ணு என்னை எப்படியோ ஸ்ட்ரகிள் பண்ணி எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டல்ல வேற ஒரு ஹெல்ப்போட சேர்ந்து என்னை அட்மிட் பண்ணிட்டா. அங்க அவ வந்து கிடுகிடுன்னு சர்ஜரிக்கு ஏற்பாடு பண்றா. சர்ஜரிக்கு ஏற்பாடு பண்ண உடனே நான் வந்து அரை மயக்கத்திலேயே என்னோட second brother in law is an ortho surgeon, பெரியப்பாக்கு கூப்பிடு கண்ணா அப்படின்ட்டு நான் சொன்னேன். நீ எதுக்கும் அப்பாக்கு ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு ட்ரை பண்ண போது அன்னைக்கே என்னோட லக்கானது எங்க ஆத்துக்கார் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கார், தூங்க போகல, டக்குன்னு புடிச்சாச்சு. அப்பா இந்த மாதிரி என்ன ஏதாவது இன்சூரன்ஸ் அந்த மாதிரி டீடைல்ஸ் கேட்கறதுக்கு he answered. But in case அவர் தூங்கி இருந்தார்னா அவர் தூங்கி எழுந்துக்கிற வரைக்கும் நம்ம இங்க வெயிட் பண்ணணும். அது மாதிரி வெளியூர்களுக்கு போறச்ச தயவு செய்து போனை மியூட்ல போடாதீங்க. நீங்க எங்க போறீங்களோ உங்க டீட்டெயில்ஸை இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணிட்டு போங்க. சில பேசிக் டிசிப்ளின்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா மத்தவாளுக்கும் ஈஸி, உங்களுக்கும் ஈஸி. இதை நான் ரொம்ப நாளா சொல்லணும்னு நினைக்கிறேன். இது கற்பனை பயம், கற்பனை பயம்னு எங்க ஆத்துல என்ன சொல்லுவா. கற்பனை பயம் இல்லை, எனக்கு கடைசியில அந்த நிகழ்வே நடந்துடுத்து. ஒருவேளை நான் அதை சொல்றதுனால எனக்கு நிகழ்வு நடந்ததா, சொல்லாம இருந்திருந்தா ப்ராபப்ளி அந்த ஆக்சிடென்டே நடந்திருக்காதான்னுலாம் எனக்கு தெரியாது. என் கர்மா நான் அனுபவித்தேன். அதனால தயவு செய்து கெஞ்சி கேட்கிறேன், எங்க யார்கிட்ட எந்த ஊருக்கு போனாலும் உங்களுடைய டீட்டெயில்ஸை யாருக்காவது ஷேர் பண்ணுங்க.
உங்களுடைய எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர், ஒரு நம்பிக்கையான பர்சனை தயவு செய்து போடுங்க. இது எல்லாமே ஒரு விதத்தில் உபயோகமா இருக்கும். என்னுடைய ஸ்டோரியை நீங்க கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் தான் சொன்னேன், எனக்கு என்னவோ கோர்வையா எவ்வளவு சொல்ல தெரியும்லாம் சொல்ல தெரியல, ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல போடுங்க. கண்டிப்பா இன்னொரு நாள் இதே மாதிரி நம்ம பேசலாம். இன்னைக்கு உங்க எல்லாரோடையும் பேசினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ உங்க எல்லாருக்குமே thank you so much. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.